அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதனால் மேசராசிக்கு கோடீஸ்வர யோகம் உறுதிங்க. அது மட்டும் இல்லாம இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ரகதியிலும், தனுசு ராசியில் சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான கோடீஸ்வர யோகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களில் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியனாக திகழ்பவர். ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான் தாங்க. இவரை வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்களும் இவருக்கு உண்டு. அதிசாரம், வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராக்கியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம ஞானிகள், பக்தியில் உயர்ந்த பாகவத தர்மர்கள், அறிவினால் உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பெறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற்சிறந்த பதிவிரதைகள், நால் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனனகால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது தெரியும். ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்று வாழ்வர் இப்போ உலகில். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம், தனுசு ஆகிய இரண்டு ராசிகளும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசி. ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்தந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நற்பலன்களை வாரி வழங்கக்கூடியவர். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனமும் கங்காஸ்தான பாக்கியமும் புண்ணிய தலங்கள் தரிசனம் ஆகியவை கிடைக்குங்க. தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானிய குரு பகவானுடைய பிரதிதேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலேயோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து அவரை வழிபடும் போது எண்ணற்ற நன்மைகள் ஏற்படுங்க.
இப்படிப்பட்ட குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் பனிரெண்டு மாதங்களை எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒரு ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்கள் கூறப்பட்டுள்ளது. ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம் புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்கிறது. இவற்றில் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை கஷேத்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டில் கங்கா நதியில் குரு சேர்வதால் கங்கா புஷ்கரம் என அழைக்கப்படுகிறது. புஷ்கரம் புண்ணிய காலத்தில் அந்த குறிப்பிட்ட புண்ணிய நதியில் புனித நீராடுவது பல பல பிறவிகளினாலும் உடலாலும் உள்ளத்தாலும் அறிந்தும் அறியாமலும் சந்தர்ப்ப சூழ்நிலையினாலும் செய்துள்ள கொடிய பாவங்களுக்கும் கூட சூரியனை கண்ட பனி போல் அந்த வினாடியே நீங்கிவிடும் என தர்ம சாஸ்திர நூல்கள் அறிவுறுத்தியிருக்கு. இப்படிப்பட்ட குரு பகவான் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று மேசராசியில், அதாவது சமபலம் கொண்ட செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிக்க இருக்காரு. அது மட்டுமல்லாமல் பிறவிகளிலேயே மிக சிறந்த பிறவி மானிட பிறவி. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொல்லப்படும் இந்த மானிட பிறவியை மதிப்புள்ள பிறவியாக மாற்றக்கூடியவர் குரு பகவான். குரு பார்க்க கோடி நிவர்த்தி என்கின்ற பழமொழியும், குரு பார்த்தால் குபேரனாவான் என்கின்ற பழமொழியும் சிந்தித்து பார்த்தால் குருவினுடைய பெருமையை நம்மால் அறிய முடியும். ஜீவன உற்பத்திக்கு குருதான் காரணமாக இருக்கிறார். எனவேதான் ஒருவருக்கு சந்தான விருத்தி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் குருபலம் இருக்க வேண்டும் என்று ஜோதிட நூல்கள் வலியுறுத்துகின்றன. காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியையும் பனிரெண்டாவது ராசியான மீன ராசியையும் ஆள்பவர் குரு. காலத்தில் குருவை பிதுர் அதிபதியாகவும் சொல்லியிருந்தார்கள். அதாவது தந்தைக்குரிய காரணமாக குருவை சொல்லியிருந்தார்கள். இதை இரண்டு விதமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று மனித பிறப்பை தருகின்ற தந்தை, இன்னொரு ஞானமாகிய பிறப்பை தருகின்ற தந்தை. குரு இரண்டுக்குமே காரகத்துவம் படைத்தவராக விளங்கக்கூடியவர். ஒருவருடைய பிறப்பு நிகழ வேண்டும் என்று சொன்னால் குருவினுடைய திருவருள் இருந்தால்தான் நடைபெறும். பின்னால் சூரியனை தந்தைக்குரிய காரகனாக மாற்றிவிட்டார்கள். எல்லா கிரகங்களுக்கும் ஒளி தருபவனாக இருப்பவன் சூரியன் என்பதால் இதுவும் பொருந்தும் என்கின்றது. இப்படிப்பட்ட குரு பனிரெண்டு பாவங்களில் எங்கு சஞ்சரித்தால் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது, பொதுவாக குரு ஜென்மத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் இருக்கும், நல்ல நட்பு கிடைக்கும். லக்னத்தில் குருபலம் இழந்து பாவிகளுடன் சேர்க்கை பெற்றிருந்தால் உடல்நிலை பாதிப்பு, காரியங்கள்ல தடைகள் ஏற்படலாம். குரு இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கிரகத்தினுடைய கூட்டணியோடு இருந்தால் பணவரவு நன்றாக இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். இரண்டாவது வீட்டில் குரு தனித்து இருந்தாலோ வறுமை வாட்டும். மூன்றாம் வீட்டில் குரு இருந்தால் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மூன்றாம் வீட்டில் குரு தனித்திருந்தாலோ இளைய சகோதர தோஷம் ஏற்படும். நான்காம் வீட்டில் குரு இருந்தால் வசதி வாய்ப்பு கிடைக்கும், செல்வம் செல்வாக்கு அசையா சொத்து யோகம் இருக்கும். ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தால் நல்ல அறிவாற்றல் ஏற்படும், சிறந்த குடும்ப வாழ்க்கை அமையும்.
ஐந்தில் குரு தனித்து இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படும். ஆறாம் வீட்டில் குரு இருந்தால் எதிரிகளை வெல்லும் அமைப்பு ஏற்படும். பொருளாதார ஆரோக்கியம் அமையும். ஆறாம் வீட்டில் குருபலம் இழந்து இருந்தால் வயிறு கோளாறுகள் ஏற்படும். குரு ஏழாம் வீட்டில் சூப்பர் சேர்க்கை பார்வையுடன் இருந்தால் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல வசதியான பெண் மனைவியாக அமைவார். குருபலம் இழந்தால் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும். குரு எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானத்தில் குரு இருந்தால் நீண்ட ஆயுள் ஏற்படும். குரு தனித்தோ பாவிகள் சேர்க்கை பலம் இழந்தோ இருந்தாலோ நாய் பாதிப்பு ஏற்படலாம். ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பது நன்மை. தனவரவு கிடைக்கும். பூர்வீகத்தில் அனுகூலம் கிடைக்கும். பத்தாம் வீட்டில் குரு இருந்தால் பதவி யோகம் உங்களை தேடி வரும். லாபஸ்தானமான பதினொன்னாம் வீட்டில் குரு இருந்தால் தாராளமான பணவரவு கிடைக்கும். பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் குரு இருந்தால் வீண் செலவுகள் ஏற்படும். இதே பனிரெண்டாம் வீட்டில் குரு அமர்ந்து சுபகிரகமான புதன் சுக்கிரன் பார்வை பெற்றால் நிம்மதியான இல்லற வாழ்க்கை அமையும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று மேசராசியில் சஞ்சரிக்க இருக்காரு. இதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. பதினேழாம் முதல் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறாரு. அதாவது சூரியன் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது ராசியான தனுசு ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறாரு. ஐந்துக்குரிய சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதும் அவர் தைரியஸ்தானத்தை பார்ப்பதும் மிகவும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்க இருக்குதுங்க. பண பலன்கள் அதிகரிக்க இருக்குது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக சுப இடங்களை பார்ப்பதால இந்த இடங்கள் அனைத்துமே பலப்பட இருக்குதுங்க. ராசிநாதன் செவ்வாயினுடைய ஆட்சி பலத்தோடு இருக்கிறார் குரு பகவான். இதனால அலுவலக வேலைகள்ல கவலைகள் இருக்காதுங்க. ஏற்பட்டு வந்த கவலைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. மேலதிகாரிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க. நீங்கள் வேலை மாற்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மிக எளிதாக சிறிய முயற்சிகள்ல கூட உங்களுக்கு வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்று விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. தொழில் வர்த்தகம் நன்றாக நடக்குங்க. கடன் பாக்கிகள் வசூலாகுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தாலும் அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதன் எட்டில் இருக்கிறாருங்க. செவ்வாயும் புதனும் உங்களுக்கு எதையும் துணிவோடு செய்யும் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் தர இருக்காங்க. இதனால உங்களுடைய பொருளாதார சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்க இருக்குது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சஞ்சாரம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சலசலப்புகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை, குறிப்பா ஜென்ம ராசியில் பகவானுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக நீங்கள் கனவில் கூட நினைக்காத அளவிற்கு பல முன்னேற்றங்கள் இந்த காலகட்டங்களில் ஏற்பட இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் கிடைக்க இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகளை நீங்க எதிர்பார்க்கலாங்க. ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. திருமண முயற்சிகள்ல கூடிய விரைவில் நல்ல ஒரு வரன் அமைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேசராசினியர்கள் இந்த குரு பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது புரியாத ஒரு அச்சம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்குங்க. செவ்வாய் அஷ்டமத்தில் இருப்பதால எதிலும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. ராகு விரயத்தில் இருப்பதால் வீண் அலைச்சல்களும் தேவையற்ற செலவுகளையும் கொடுப்பாருங்க. ஆனா குரு பகவான் தற்போது உங்களுக்கு சாதகமாக இருப்பதால அதற்கு தேவையான பண உதவியை ஏற்படுத்தி கொடுத்து விடுவாருங்க. மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.